வணக்கம். விஜயை கடுமையாக சாடிய திமுக பேச்சாளர், விஜயின் மனைவிக்கு முதலில் இங்கு வாக்குள்ளதா எனவும் கேள்வி. திமுகவின் பேச்சாளரான திரு சிவாஜி அவர்கள் மிகவும் கடுமையாக மற்றவர்களை விமர்சிக்கக்கூடியவர். இவர் குஷ்பு, கௌதமி போன்றவர்களையும் கடுமையாக விமர்சித்து அதனால் ஆறு மாத காலம் சிறை தண்டனை பெற்றவர். அதனால் இவரை கட்சியிலிருந்தே நீக்கியிருந்தார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக தனது தவறுக்கு வருத்தம் தெரிவித்து தலைமைக்கு கடிதம் கொடுத்ததால் மீண்டும் இவரை கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். தற்பொழுது கட்சியில் இணைந்து தலைமை பேச்சாளராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இவர் முன்பு எப்படி செயல்பட்டாரோ அதே போன்று அனைவரையும் கடுமையாக கொச்சையாகவும் தொடர்ந்து பேசி வருகிறார். திமுகவின் பேச்சாளர்கள் பல பேர் இது போன்று பேசுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். எதிர்க்கட்சி தலைவர்கள், மாற்றுக் கட்சி தலைவர்கள் மற்றும் தமிழகத்தினுடைய முக்கிய தலைவர்கள் என எவரையும் மரியாதை தராமல் ஒருமையில் பேசுவது இவர்களது வழக்கமாக இருந்து வருகிறது. இது காலம் காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு நடைமுறைதான். திமுகவினருக்கு இது புதிதல்ல. அதுபோன்றுதான் தற்பொழுது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். விஜய் அவர்களை கடுமையாக பேசியிருந்தார். குறிப்பாக பெற்ற தாய் தகப்பனுக்கு சாப்பாடு போட முடியவில்லை, பெற்ற தந்தையின் மீதே நீ காவல் நிலையத்தில் வழக்கு தொடுக்கின்றாய், நீ எல்லாம் ஒரு மகனா, நீ எப்படி தமிழகத்தை காப்பாற்றுவாய், மேலும் மனைவியை வைத்து காப்பாற்ற தெரியாத உனக்கு கட்சி ஒரு கேடா என கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் உனது மனைவிக்கு தமிழகத்தில் வாக்குரிமை முதலில் உள்ளதா, அது பற்றி உனக்கு தெரியுமா எனவும் கேள்வி எழுப்பி இருந்தார். இவ்வாறு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் விஜயை கடுமையாக பேசியிருப்பதை விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அதற்கு காட்டமான பதில் அளித்துள்ளார்கள். மேலும் இவர் பேசும் பொழுது, என்னை அண்ணன் துரைமுருகன், பாரதி போன்றவர்கள் அடக்கிவிட்டார்கள், இல்லை என்றால் நான் நசுக்கி இருப்பேன். இனிமேல் திமுகவினரை பற்றி குறைத்து பேசக்கூடிய எவரையும் விடுவதாக இல்லை, இனிமேல் பேசி பாருங்கள், எனது பேச்சையும் பாருங்கள் என கடுமையாக சவால் விடுத்திருந்தார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களோ திமுக பேச்சாளர்களுக்கு இது ஒன்றும் புதிதல்ல, முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களையே கொச்சையாக பேசக்கூடிய வழக்கம் கொண்டவர்கள் திமுக பேச்சாளர்களில் வெற்றி கொண்டான் இதுபோன்று பலமுறை செல்வி ஜெயலலிதாவை பேசிவிட்டு சிறைச்சாலை சென்றவர். அந்த வழக்கத்தில் வந்தவர்கள் தொடர்ந்து இப்படித்தான் பேசுவார்கள். இவரும் சிறைச்சாலைக்கு சென்று வந்தவர்தான். இவர் இப்படி பேசுவதால் எங்கள் தலைவருக்கு எந்த இழுக்கும் ஏற்பட்டு விடாது, அதனால் நாங்கள் குறைந்து போகவும் மாட்டோம். இதுபோன்று பேசுபவர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு இல்லை. கட்சியினுடைய வளர்ச்சி தான் எங்களுக்கு முக்கியம். தமிழகத்தில் நடத்தப்பட்ட பல்வேறு கருத்து கணிப்புகளினுடைய முடிவுகள் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாகத்தான் உள்ளது. குறிப்பாக இதுவரையிலும் வெளியிடப்பட்ட அனைத்து கருத்து கணிப்புகளும் தமிழக வெற்றி கழகத்தை இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சியோடும் கூட்டணியில் இல்லை. ஆனால் திமுக பல கட்சிகளோடு கூட்டணி அமைத்தும் கூட முதல் இடத்தில் உள்ளது. ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை.
ஆனால் அதிமுகவோடும் கூட்டணி கட்சிகள் உள்ளது. தமிழக வெற்றி கழகம் இதுவரையிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி அமைக்கவில்லை. ஆனால் பல கருத்து கணிப்புகளில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, காரில் வருபவர்களுக்கெல்லாம் பதவி தர வேண்டிய அவசியம் எங்கள் கட்சிக்கு இல்லை. விஜய் அவர்கள் கடந்த இருபது ஆண்டு காலமாக தமிழக மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். விஜய் அவர்களின் ரசிகர்களாக இருப்பவர்களும் விஜயினுடைய வழிகாட்டுதலின்படி மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்துள்ளார்கள். மக்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது அவ்வப்பொழுது களத்தில் இறங்கி போராடி உள்ளார்கள். அவர்களுக்குத்தான் முக்கிய பொறுப்பு வழங்க முடியுமே தவிர நேற்று வருபவர்களுக்கு இன்று பொறுப்புகளை வழங்க முடியாது என கூறியிருந்தார். இவர் ஆதவ் அர்ஜுனாவை மனதில் வைத்துத்தான் பேசினார் என்று தமிழக வெற்றி கழகத்தினர் பேசி வருகிறார்கள். நன்றி.